வணக்கம் நண்பர்களே. மொட்டை மாடியில் அல்லது மாடி தோட்டத்தில் dragon fruit வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சவாலாக இருக்கிற விஷயம் அதுக்கு பந்தல் எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த பந்தல் செட்டப் எப்படி அமைக்கிறது, மண் கலவை எப்படி தயார் செய்யறது, எந்த மாதிரி பிளான்ட் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின ஒரு முழுமையான விளக்கமாக இந்த காணொலியில் நம்ம போட்டிருப்போம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறது மூலியமாக ஒரு முழுமையான தெளிவான விளக்கம் கிடைக்கும் உங்களுக்கு.
எங்கள் வீட்டில் வந்து இந்த செட்டப் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியாச்சு. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விட்ருங்க. dragon fruit வளர்க்குறதுக்காக இந்த மாதிரி பெரிய பாட் ஒன்று தேவைப்படும். யூஸ்வலாக இவ்வளோ பெரிய பாட் வைக்கணும் அவசியம் இல்லை. ஒன்றுக்கு ஒன்று க்ரோ பேக் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் அதில் வந்து வேர் அந்தளவுக்கு பரவி வளர முடியாது. இது ஒரு லாங் டைம் பிளான்ட் அப்படிங்கிறனால கொஞ்சம் பெரிய பாட்டாக எடுத்துக்கிட்டால் நல்லதாக இருக்கும். நான் வந்து வாட்டர் பேரல் ஒன்று வாங்கி ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். பழையரம் கடையில் சொல்லி வச்சா கிடைக்கும். வாங்கி அதில் அடியில் ஹோல்ஸ் நிறையா போட்டுக்கணும். ஏன்னா அந்த dragon fruit வந்து தண்ணி அதிகமாக லைக் பண்ணாது. அதனால் தண்ணி சீக்கிரமாக ட்ரைன் ஆயிடணும் அப்படிங்கிறனால அடி பாட்டமில் நிறையா ஹோல்ஸ் போட்டுக்கணும். நீங்கள் பாட்டை மாடியில் வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செங்கல் வச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லர் செட்டப் தேவைப்படும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இரும்பு ராடு எடுத்திருக்கேன். இரும்பு ராடு எடுத்து அதில் கீழே பாட்டம் சைடில் காங்கிரீட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதாவது அந்த ராடு வந்து நம்ம கீழே தள்ளுனாலும் சாயாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அதாவது அந்த இரும்பு ராடில் 4 ஹோல்ஸ் போட்டு பாட்டமில் கம்பி ப்ளஸ் மாதிரி வர மாதிரி கம்பி வச்சு அதில் காங்கிரீட் போட்டிருக்கோம். அதனால் வந்து இது சப்போர்ட் நல்லா கிடைக்கும், சாயாது. நம்ம பேரலுக்குள்ளே வச்சாலும் அதுக்கு தனியாக சப்போர்ட் கொடுக்க வேண்டியதில்லை. அடுத்தது வந்து இரும்பு ராடு அப்படிங்கிறனால சீக்கிரம் ரஸ்ட் ஆயிரும். அதனால நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிட்டோம். ஒரு கோட்டு பெயிண்ட் பண்ணி, ஏன்னா எப்பவுமே மண்ணுக்குள்ளே ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும், அதனால் ரஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறனால பெயிண்ட் பண்ணிட்டோம். அடுத்து அந்த போஸ்ட்டை எடுத்து நம்ம பேரலுக்குள்ளே வைக்கணும். அந்த பேரலுக்குள்ளே வைக்கும்போது அந்த போஸ்ட் சாயாமல் இருக்கணும். அதாவது நம்ம அந்த போஸ்ட்டில் காங்கிரீட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காங்கிரீட்டில் கொஞ்சம் அன்ஈவனாக ஷேப் இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கோகோ பீட் ஃபில் பண்ணியிருக்கோம். கோகோ பீட் ஃபில் பண்ணி அது மேலே வைக்கும்போது கொஞ்சம் ஆடாமல் இருக்கும். இப்போ அந்த போஸ்ட் எடுத்து நம்ம பேரலுக்குள்ளே வச்சிட்டோம். அப்படியே நம்ம மண் கலவை எடுத்து அதில் கொட்டிடக்கூடாது. அப்படியே கொட்டினோம்னா அந்த ஹோல்ஸ் நம்ம வாட்டர் ட்ரைனாக ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைல்ஸ் ஓடு எடுத்துக்கலாம். இல்லை உடஞ்ச மண்பானை ஓடு இருந்துச்சுன்னா கூட எடுத்து வச்சுக்கலாம். என்கிட்ட அந்த மண்பானை ஓடு இல்லை அப்படிங்கிறனால அந்த மாதிரி டைல்ஸ் பீஸ் எடுத்து அந்த ஹோல்ஸில் நம்ம போட்டிருக்க ஹோல்ஸில் மண் போய் அடைச்சிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மேலே மண் போடும்போது அந்த ஹோல்ஸ் அப்படியே இருக்கும். நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி எக்ஸஸ் தண்ணி வந்து ஈஸியாக ட்ரைன் ஆயிரும். அதனால் வந்து வேர்ப்புழு அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கும். dragon fruit பொறுத்த வரைக்கும் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. தேங்கி நின்றுச்சுன்னா செடி அழுக ஆரம்பிச்சிரும். அதுக்காக வந்து தண்ணி தேங்காத மாதிரி பார்த்துக்கணும். அதனால் இந்த மாதிரி டைல்ஸ் ஓடு இல்லை ஓடு இது மாதிரி வச்சு அந்த ஹோல்ஸை மூடிடணும். மூடிட்டு அதுக்கு மேலே தான் நம்ம மண் கலவை போடணும்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு ராடுக்காக போட்டிருக்க காங்கிரீட்டில் கூட ஒரு கோட்டு ஒயிட் சிமெண்ட் அடிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா இந்த காங்கிரீட் ஒரு லாங் டைமாக மண்ணுக்குள்ளேயே ஈரப்பதத்துலேயே இருக்கிறனால அந்த காங்கிரீட் அஃபெக்ட் ஆகும், கம்பி ரஸ்ட் ஆயிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு ஒயிட் சிமெண்ட் அடிச்சுக்கிறது நல்லது. நிறைய பேர் எனக்கு செடிகளை வளர்க்கணும்னு நிறைய ஆசை இருக்குது, ஆனால் எனக்கு போதிய இடம் இல்லை, அதை கவனிக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்களாம் இந்த மாதிரி dragon fruit பிளான்ட்டை சூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒன் டைம் நீங்கள் இந்த மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் அதிகமாக பராமரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கொடுத்தா கூட போதும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மொட்டை மாடியில் dragon fruit வளர்க்குறதுக்கு யாரும் இந்த அளவுக்கு பில்லர் செட்டப்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருள் எல்லாமே பக்கத்துலேயே கிடச்சிது, போதிய நேரமும் கிடச்சிது. அதனால் இந்த அளவுக்கு என்னால் செய்ய முடிஞ்சது. கண்டிப்பாக dragon fruit plant ஒரு லாங் டைமாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செட்டப் அமைச்சுக்குங்க. அடுத்து நம்ம இந்த ஓடு டைல்ஸ் ஓடுலாம் வச்சதுக்கப்புறமா டேரெக்டாக மண்ணை கொட்டிடக்கூடாது. ஏன்னா அந்த மண் துகள்கள் போய் அந்த ஹோல்ஸை அடைச்சிக்கும். நம்ம லாங் டைமாக தண்ணி ஊற்றிட்டே இருக்கும்போது அந்த ஹோல்ஸை போய் அதை அடைச்சிக்கிட்டும் தண்ணி வெளியே போகாமல் போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் அந்த டைல்ஸ் வச்சோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து கோகோ பீட் போட்டுக்கிட்டோம். கோகோ பீட் போடுறதுனால நமக்கு வந்து தண்ணி சீக்கிரமாக ட்ரைன் ஆகிரும், வெளியே தள்ளிடும். அதனால் நம்ம கோகோ பீட் போட்டிருக்கோம். நீங்கள் இல்லை தேங்காய் நார் இருந்தாலும் போட்டுக்கலாம். அதாவது தேங்காய் நார்னால் உரிச்ச தேங்காய் மட்டை அந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லதாக இருக்கும். ஏன்னா தண்ணி ஈஸியாக ட்ரைன் ஆயிரும். தண்ணி எப்படி இருந்தாலும் நம்ம இது போடலனாலும் ட்ரைன் ஆக தான் போகுது. இருந்தாலும் இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் சீக்கிரமாக ட்ரைன் ஆயிரும். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண் கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் 3 பங்கு, மக்கிய தொழு உரம் 1 பங்கு, கோகோ பீட் 1 பங்கு எடுத்திருக்கேன். ஏன்னா dragon fruit பொறுத்த வரைக்கும் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். நம்ம கோகோ பீட் அதிகமாக சேர்த்தோம்னா ஈரப்பதம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வேர் அஃபெக்ட் ஆகும். அதனால் கோகோ பீட் கம்மியாகவும் செம்மண் அதிகமாக இருக்க மாதிரி சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு 5 கிலோ மண்புழு உரம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு அட்டைப்பொட்டி இருக்குது, அதை தான் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து நம்ம வேற ஒரு செடி வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். க்ரோ பேக்கில் நம்ம செடி வைக்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸ் இந்த மாதிரி கிடைக்கிறப்ப வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்னா நமக்கு லாங் டைம் லைஃப் வரும். க்ரோ பேக்கோட ஒரு 5 வருஷம் வரும், அதுக்கு மேலே வந்து அது இத்து போயிடும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டோம்னா அது எப்பவுமே லைஃப் லாங் லைஃப் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்காது. பழைய இரும்பு கடைகளில் நிறைய இது மாதிரி வேஸ்ட்டாக தான் போகும். நம்ம சொல்லி வச்சோம்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி கொடுத்தாலே கொடுத்துருவாங்க. ஒரு டைம் இன்வெஸ்ட் பண்ணாலும் நமக்கு லாங் டைம் லைஃப் வரும். இந்த மண் கலவையில் நம்ம கோகோ பீட் சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம ஆற்று மணல் கூட சேர்த்துக்கலாம். கோகோ பீட் சேர்க்கறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கணும் மற்றும் மண் வந்து இறுகி போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் கோகோ பீட் சேர்க்கறது. சாயில் லூஸாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக. அதனால் நம்ம வந்து ஆற்று மணல் இருந்தாலும் சேர்த்து போட்டுக்கலாம். அதே மாதிரி கோகோ பீட் வந்து நம்ம 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண அதில் மண் கலவையில் கலக்கணும். இல்லை அப்படின்னா அதில் இருக்க காரத்தன்மையினால கூட செடிகள் அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம பாட்டில் மண்கலவை ஃபில் பண்ணிட்டோம். இந்த மாதிரி பாட்டில் மண்கலவை ஃபில் பண்ணும்போது அந்த பாட்டோட ஹைட்லேருந்து ஒரு 6 இன்ச் பள்ளமாக இருக்க மாதிரி மண்கலவையை போட்டுக்கணும். அப்போ தான் அடுத்து நம்ம செடிகள் வச்சு மண்ணை போடும்போது சரியான ஹைட் வரும். அடுத்ததாக நம்ம இந்த பில்லர் செட்டப்புக்காக இரும்பு ராடு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இரும்பு ராடு வெயிலுக்கு பயங்கரமாக ஹீட் ஆகும். அதனால செடிகள் பாதிக்கப்படும். அப்படிங்கிறனால பழைய சேட்நெட் எடுத்து அந்த இரும்பு ராடில் சுற்றி கவர் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் டிராகன் ஃப்ரூட்டில் வந்து பக்கவாட்டிலேயே வேர்கள் வளரும். அந்த வேர்கள் வந்து இந்த சேட்நெட்டில் பிடிச்சி வளர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாதி செட்டப் முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த டிராகன் ஃப்ரூட்டு தான் வந்து நட போகிறோம். நான் வந்து இந்த பிளான்ட் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு அது வளர்றதுக்கு சின்னதாக ஒரு சப்போர்ட் கொடுத்தேன். அதிலே ஓரளவுக்கு நான் ஹைட்டாக வளர்ந்துருச்சு. ஒரு 3 அடிக்கு மேலே ஹைட் வளர்ந்துருச்சு. சரி, இதுக்கு மேலே இதில் இந்த பிளான்ட்டை இதில் வச்சுருந்தா நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி செட்டப் அமைச்சிட்ருக்கேன். இந்த செடியை இதுக்கு மேலே இதில் வச்சுருந்தா நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் அடுத்து புதிய பாட்டில் நடவு பண்ணிடலாம். செடியை நடவு பண்ணிவிட்டு செடி கீழே சாஞ்சிடாமல் இருக்க கண்டிப்பாக அந்த பில்லரில் கயிறுகளை வச்சு கட்டி விடணும். நான் வச்சுருக்க செடி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு 3 அடி ஹைட்டு வளர்ந்துருச்சு. அதனால் வச்சு கட்டிட்டேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக பிளான்ட் பண்ணும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரும். வளர வளர நீங்கள் கட்டிக்கலாம். இதை கட்டும்போது கொஞ்சம் கவனமாக கட்டணும். முள் நிறைய இருக்கும், முள் கையில் குத்திரும். அப்படி முள் குத்துதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த செடியை விட்டிங்கன்னா கீழே விழுந்து உடஞ்சி போயிடும். அப்புறம் மொத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். மறுபடியும் முதல்ல இருந்து வளர்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் இது மாதிரி dragon fruit வச்சுருக்கவங்க இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த டிராகன் ஃப்ரூட்டை வந்து நம்ம லாங் டேர்ம் மெயின்டைன் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன சின்ன பாட்டில் இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அதை அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு மேலே அதோட வளர்ச்சி பாதிக்கப்படும், மண் கலவை பத்தாத மாதிரி இருக்கனால. அதனால் ஸ்டார்டிங்கில் நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் டைமாக அது லைஃப் வரும். இதுவே நம்ம தரையில் நடவு பண்ணியிருந்தோம் அப்படின்னோம்னா ஒரு சிமெண்ட் பில்லர் போட்டு நடவு பண்ணியிருக்கலாம். ஆனால் மொட்டை மாடியில் நடவு பண்ணும்போது இது மாதிரி சிமெண்ட் பில்லர்லாம் போட முடியாது. அதனால் வந்து இது மாதிரி இரும்பு ராடை வச்சு செட்டப் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த செட்டப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போ நம்ம செட் பண்ண பாட்டில் வந்து 3 செடிகளை நடவு பண்ணியாச்சு. அதாவது 3 கலர் பழங்களை நடவு பண்ணியிருக்கோம். இந்த ஹைட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் பழம், வெளித்தோல் சிவப்பாகவும் உள்பகுதி சிவப்பாகவுமே இருக்கும். இன்னொரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பகுதி சிவப்பாகவும் உட்பகுதி வெள்ளையாகவும் இருக்கும். இன்னொரு பழம் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பகுதி மஞ்சளாகவும் உள்பகுதி வந்து வெள்ளையாகவும் இருக்கும். அந்த மாதிரி பிளான் 3 பழம் வந்து வாங்கி நடவு பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம டயர் செட்டப்பும் மேலே பண்ணியாச்சு. அந்த ஆங்கிலோட டாப்பில் வந்து 4 ஹோல்ஸ் போட்டு 4 ஹோல்ஸில் 2 கம்பி சொருவி, அதாவது ப்ளஸ் ஷேப்பில் வரணும். ப்ளஸ் ஷேப்பில் போட்டு அதில் வந்து கம்பி டயரை வச்சு நம்ம செட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நம்ம டயர் கண்டிப்பாக செட் பண்ணி ஆகணும். அப்போ தான் டயர் வழியாக வந்து நம்ம செடிகள் வெளியே வந்து தொங்கும். டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் செடி தொங்கி வளரும் போது தான் அதில் நிறைய பூக்கள் எடுக்கும். உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது எவ்வளோ ஹைட் வேணாலும் போய்கிட்டே தான் இருக்கும். செடியை தொங்க விடணும். தொங்க விடும்போது தான் அதுலேருந்து பூக்கள் நிறைய வர ஆரம்பிக்கும். ஒரு நல்ல அறுவடையும் நம்ம எடுக்க முடியும்.
அவ்வளோதாங்க, நம்ம dragon fruit pillar setup முடிஞ்சுச்சு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாடி தோட்டம் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம போகிற வீடியோக்களை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் அதிகமாக லைக் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன ஆதரவு தான் அடுத்து பயனுள்ள தகவல்களை பகிர்றதுக்கு எங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நன்றி.